பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய அன்பினால முற்றிலுமாக ஜெயம் கொள்ளுகிறவர்களாக நம்மை பலப்படுத்துகிறார். ரோமர் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை பாருங்கள். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. அப்போஸ்தலர் பவுல் தான் கடந்து போன அந்த போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் உபத்திரவங்கள், வியாகுலங்கள், நிந்தனைகள், அவமானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல சூழ்நிலைகள் வழியாக கடந்து போகும்பொழுது அவர் சொல்லுகிறார், இவைகள் எல்லாவற்றிலையும் நம்மில் அன்பு கூறுகிற கிறிஸ்துவினாலே நாம் முற்றிலுமாக ஜெயம் கொண்டவர்கள் என்பதாக. இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஜெயம் கொண்டவர்கள், முற்றிலுமாக ஜெயம் கொண்டவர்களாக உங்களை பார்க்கிறார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய உபத்திரவம், வேதனைகள், நிந்தனைகள், வியாதியின் படுக்கைகள், அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட சூழ்நிலைகள், வியாபாரத்தில், வேலையில், தொழிலில் உண்டான அந்த நஷ்டங்கள், அல்லது மனுஷர்கள் மூலியமாக உண்டான எதிர்ப்புகள், அவைகள் எல்லாவற்றிலேயும் கூட உங்களை ஜெயம் கொண்டவர்களாக தேவன் பார்க்கிறார். நீங்கள் தோற்று போகிறவர்கள் கிடையாது. இன்றைக்கு கடந்து போகிற சூழ்நிலைகள் மாத்திரம் கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களில், அடுத்த மாதம், அடுத்த வருஷம், அடுத்த வாரம் எல்லாவற்றிலேயும் தேவன் நம்மை முற்றிலுமாக ஜெயம் கொண்டவர்களாக அவர் நிலைநிறுத்தி இருக்கிறார். என்ன காரணம், எப்படி அது சாத்தியம் சொல்லிட்டு அந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அன்பு கூறுகிறபடியினால கல்வாரி சிலுவையில் நமக்காக ஜீவனையே கொடுத்தவர். இன்றைக்கு அவர் எனக்குள்ளாக வந்து வாசம் பண்ணுகிறார். என்னை அன்பு கூறுகிற தேவனாக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாவற்றிலையும், நான் கடந்து போகிற எல்லா சூழ்நிலைகளிலையும் வெற்றி பெறும்படிக்காகவே அவர் என்னோடு கூட இருக்கிறார். எனக்கு துணை செய்கிறார், எனக்காக யுத்தம் பண்ணுகிறார், என்னுடைய காரியங்களை அவர் தன் மீது போட்டுக்கொண்டு எனக்காக செயலாற்றுகிறார். ஆகையினால்தான் வேதம் சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பான தேவன் உங்களை அவர் அன்பு செய்கிறார். ஆனால் பல நேரங்களில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்ம கடந்து போகும்பொழுது நமக்குள்ளாக பெரிய ஒரு சந்தேகம் வந்துவிடும். தேவன் என்னை அன்பு செய்கிறாரா, அல்லது இந்த சூழ்நிலையில் என்னை வந்து மறந்துட்டாரா, என்னை கைவிட்டுட்டாரா, இந்த காரியத்தில் எனக்கு கிருபை பாராட்டாமலே விட்டு விடுவாரா, அல்லது இப்படியே தான் என்னுடைய வாழ்நாளெல்லாம் இருக்கணுமா அப்படிங்கிறது போல பல குழப்பங்கள், சந்தேகங்கள், கவலைகள் எல்லாம் வந்துவிடும். அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தில், பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னுடைய அன்பில் நீங்கள் நிலைத்திருங்கள் என்பதாக. அதாவது நாம் தேவனை அன்பு கூறுகிறதுல கொஞ்சம் பலவீனர்களாகத்தான் நாம் இருக்கிறோம் இல்லையா?
நம்ம வந்து ஒரு சில நேரத்தில் அவரை வந்து ரொம்ப ஆர்வமாக அன்பு கூறுவோம், அல்லது ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் குறைவுபட்டு போய்விடுவோம். அவரை தேடுகிறதில், வேதத்தை வாசிக்கிறதில், அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதில், அவருக்கு உண்மையாக இருக்கிறதில், அவரை அன்பு கூறுகிறதில், இதில் எல்லாவற்றிலும் நம்ம குறைவுபட்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்பதாக. அவர் என்னை அன்பு செய்கிறார் பாருங்க, எந்த நிபந்தனையும் இல்லாமல் அவர் என்னை அன்பு செய்கிறார். அவருடைய அன்பிற்கு ஆழமில்லை, அகலமில்லை, நீளமில்லை, உயரமில்லை, நிபந்தனையும் இல்லாத விதத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அன்பு செய்கிறார். அதை நான் அந்த சூழ்நிலைகள் மத்தியில் விசுவாசிக்கும்படிக்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறார். அந்த அன்பில் நான் நிலைத்திருந்து அந்த அன்பை நான் விசுவாசிக்கும் பொழுதுதான் என்னை கர்த்தர் அன்பு செய்கிறார், அவர் என் மீது வைத்திருக்கிற அந்த அன்பு குறையவில்லை, மாறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசிக்கும் பொழுதுதான் அதுதான் என்னை பலப்படுத்தி நான் கடந்து போகக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் என்னை ஜெயம் கொள்ளுகிறவனாக அது மாற்றி விடுகிறது. கல்வாரி சிலுவைக்கு போவதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களோடு ராபோஜனத்தில் அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தன்னுடைய மரணத்தை குறித்து சொல்லி அந்த நேரத்தில் சீடர்கள் எல்லாமே தன்னை விட்டு ஓடி போய் விடுவார்கள் என்கிறதெல்லாம் அவர் சொல்லும் பொழுது பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, யார் உம்மை விட்டு போனாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன், காவலிலும் சாவிலும் நான் உம்மோடு கூட தான் இருப்பேன், உம்மை விட்டு விலக மாட்டேன், உம்மை நான் மறுதளிக்க மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வீரத்தீரமாக வைராக்கியமாக மாம்ச பலத்தில் அவர் சொல்லிட்டார். ஆனால் நடந்தது நமக்கு தெரியும். ஆண்டவர் சொல்லியிருந்தபடியே மூன்று முறை அவர் மறுதளித்து போய்விட்டார். பிற்பாடு அவர் இருதயத்தில் குற்றப்பழி உண்டாகி பின்மாற்ற எண்ணங்களுக்கெல்லாம் போய் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு காட்சி கொடுத்து இருந்தும் தன்னுடைய பழைய அந்த மீன் பிடிக்கிற தொழிலுக்கே அவர் போய்விட்டார் பாருங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் அவரை வந்து சந்தித்து அவரை தம்முடைய அன்பை வெளிப்படுத்தி பலப்படுத்தினார். பேதுரு, நீ இந்த சூழ்நிலையில நீ விழுந்து போன இந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை அன்பு செய்கிறேன். நீ தோல்வி அடைந்திருக்கிற இந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை அன்பு செய்கிறேன். நீ என்னை மறுதளித்து உன்னுடைய பயத்தினால நீ என்னை மறுதளித்து பேசின அந்த நேரத்திலையும் கூட நான் உன்னை அன்பு செய்கிறேன்னு சொல்லிட்டு பேதுருவை தம்முடைய அன்பின் நிமித்தம் அவனை பலப்படுத்தினார் பாருங்க. பேதுரு மெய்யாகவே அவர் பலனடைந்தார். பரிசுத்த ஆவியானவரால் அவர்கள் நிரப்பப்பட்ட பொழுது ஆண்டவருக்காக அரிய பெரிய காரியங்களை செய்தார். பெந்தகோஸ்தே நாளில் அவர் எழும்பி பிரசங்கம் பண்ணின பொழுது மூன்றாயிரம், அதை தொடர்ந்து ஐந்தாயிரம் திரள் கூட்டமான ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தக்கூடிய தேவனுடைய உன்னதமான ஒரு பாத்திரமாக அவர் மாறிவிட்டார். இன்றைக்கு அதையேத்தான் அவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் கடந்து போகிற அந்த சோதனைகள், அந்த போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து அது உங்களுடைய வெற்றியின் படிக்கட்டுகளாக அவர் மாற்றி விடுவார். உங்களுடைய சோதனைகளை எல்லாம் அவருக்கு சாட்சியாக மாற்றி விடுவார். அவைகளை சாதனைகளாக அவர் மாற்றி விடுவார். அது எப்போ சாத்தியமாகனாக்கா, நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்பவும் என்னை அன்பு செய்கிறார், என்னை அவர் மறக்கவில்லை, அல்லது அவர் என்னை அன்பு செய்யலை என்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வந்தது என்று சொல்லிட்டு தவறாக நீங்கள் எண்ணி விடாதீருங்க. இந்த நேரத்தில் நான் என்ன செய்யணும்? அவருடைய அன்பை நீங்கள் விசுவாசிங்க, அவருடைய வார்த்தையை வாசிங்க, சபையாக கூடி வந்து கர்த்தரை நீங்கள் ஆராதிங்க, சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயந்து விடாதீங்க. தேவன் நிச்சயமாகவே உங்களை ஜெயம் கொள்ளுகிறவர்களாக அவர் மாற்றி இருக்கிறார். இன்றைக்கு கடந்து போகிற இந்த சூழ்நிலை மாத்திரம் கிடையாது, நீங்கள் எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய எல்லா விதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கான தேவையான ஜெயத்தை கல்வாரி சிலுவையில் அவர் சம்பாதித்து ஏற்கனவே அந்த வெற்றியை நம்முடைய கணக்கில் வரவழைத்து விட்டார். இப்போ அந்த யுத்தத்தை நம்ம செய்ய வேண்டியது தான் பாக்கி இருக்கிறது. அந்த யுத்தத்தை நீங்கள் செய்யும்பொழுது நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், அதில் ஏற்கனவே நீங்கள் வெற்றியை அடைந்து விட்டீர்கள் என்கிறதை நீங்கள் விசுவாசிங்க. அதனால் கவலைக்கு இடம் கொடுக்காதீங்க, சோர்வுக்கு இடம் கொடுக்காதீங்க, சந்தேகத்துக்கும் பயத்துக்கும் குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காமல் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சூழ்நிலையிலையும் என்னை அன்பு செய்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிறது தான் அவருடைய அன்பில் நீங்கள் நிலைத்திருக்கிறீர்கள். அதுதான் உங்களை நீங்கள் கடந்து போகிற இந்த சூழ்நிலையில் ஜெயம் எடுக்க பண்ணிவிடும். நீங்கள் வெற்றி பெற்றவர்கள், நீங்கள் ஜெயம் கொண்டவர்கள் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அதை விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைய நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் எந்த சூழ்நிலையில் கடந்து போய் கொண்டிருந்தாலும் கர்த்தர் நீர் இப்பவும் அவர்களை அன்பு செய்கிறீர். நீர் அவர்களை அன்பு செய்கிறதிலிருந்து நிறுத்திவிட்டதுனால தான் இந்த பிரச்சனை வந்தது என்று சொல்லி சத்துரு இருதயத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், எண்ணங்கள், கவலைகளை கொடுத்து அவர்களை பாரமாக்கி இருக்கிறானே, இன்றைக்கு அந்த கவலைகள் எல்லாம் நீங்குவதாக, அந்த குழப்ப எண்ணங்கள் எல்லாம் மாறுவதாக, ஜெய சிந்தை இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.